சத்தியம் சாத்தியம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். கால்நடை தீவன ஊழல் வழக்கில் முன்னாள் முதல்வர், பீகாரின் முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவிற்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் தற்போது வழங்கியிருக்கும் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை. இந்த தண்டனை மூலமாக கிடைத்திருக்கும் பாடம் என்பது என்ன? இது குறித்து விவாதிப்பதற்காக நம்முடைய அரங்கில் மிக முக்கியமான இரண்டு நபர்கள் வந்துள்ளார்கள். ஒருவர் தமிழக காங்கிரசிலிருந்து மூத்த காங்கிரஸ் நிர்வாகி திரு எஸ் எம் இதயதுல்லா அவர்களும், தமிழக ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் மாநில இளைஞரணி செயலர் திரு கோகுல் அவர்களுடன் இது குறித்து நிறைய விஷயங்கள் விவாதிக்கவிருக்கிறோம். நேர்களே, நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களையும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக பதிவு செய்யலாம். இருவரையும் வணக்கங்களோடு வரவேற்கிறோம். சொல்லுங்க இதயதுல்லா ஐயா, இந்த தீர்ப்பின் மூலமாக கிடைத்திருக்கும் பாடம் என்பது என்ன? இதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் சொல்லுங்க உங்களுடைய முதல் கட்ட கருத்துக்கள்.
இந்த தீர்ப்பை பொறுத்தவரை ராஷ்டிரிய ஜனதா தலைவர் லாலு பிரசாத் மட்டுமல்லாது இந்தியாவிலே பல்வேறு ஊழல் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். எல்லோருக்குமே தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு லாலு பிரசாத் அவர்களுக்கு வழங்கப்படுவதால் மட்டும் இந்த அரசியல் தூய்மை அடைந்து விடாது. லாலு பிரசாத் யாதவ் அவர்களை பொறுத்தவரை ஒரு ஒரு வகையிலே சில தவறுகளை செய்ததன் காரணமாக இன்று அவருக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு நல்ல நிர்வாகி என்ற அளவிலும் பெயரெடுத்தவர். உலக நாடுகளிலே அவருக்கு அவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அதே மாதிரி இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தது. ஆக சிறந்த நிர்வாகியாக ஒரு புறம் பார்க்கப்பட்டாலும் இந்த கால்நடை தீவ தீவன ஊழலில் முதல் முதலிலே விசாரணைக்கு உத்தரவிட்டவரும் அவர்தான். ஆக விசாரணைக்கு உத்தரவிட்டாலும் அதற்கு முன்னதாக நீண்ட நெடுநாட்களாக இந்த விசா இந்த ஊழல் நடந்து அவர் வருவதற்கு முன்பு அது ஜெகநாத் மிஸ்ராவாக இருக்கட்டும், அல்லது அதற்கு முன்பு இருந்த ஜனதா தலைவர்களாக இருக்கட்டும், அல்லது அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் வந்த பாரதிய ஜனதா தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இதில் வந்து வந்து இது பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த தொண்ணூறுகள்லேருந்து இவ்வளவு தூரம் நடக்குதுன்னு சொன்னால் பல்வேறு முதல் மந்திரிகள் பல்வேறு கட்சிகள் ஆட்சியில் இருந்தாலும் கூட இதில் ஒரு உண்மையை புரிந்தாகணும். என்னன்னு சொன்னால் அதிகாரிகள் தான் தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் முதல்வராக வர்றாங்க போறாங்க. ஆனால் இன்னொரு உண்மை, அவர்களுக்கும் இந்த தடவை வந்து தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வழிகளையும் வகைகளையும் ஆய்ந்து இப்படியெல்லாம் நாம் ஊழல் செய்யலாம், தவறு செய்யலாம் என்று சொல்லிக் கொடுத்த ஒரு வகையில அதிகாரிகளும் இதில் குற்றவாளிகள் தான். நமது இலக்கியம் சிலப்பதிகாரம் அற்புதமாக சொல்லும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். கூற்றுனா யமன். அரசியலில் பிழைத்தோருக்கு அறம்தான் அறம்தான் கூற்றாக யமனாக வந்து நிற்கும் என்று. அது யாரு தவறு செய்தாலும் என்னை பொறுத்தவரை நான் காங்கிரசுக்கு அப்பால் சொல்வேன், இது போன்ற அரசியலிலே தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதற்காக ஒரு சிலர் மட்டும் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. இன்றைக்கு அரசியல் என்பது நம்மை நம்பி மக்கள் நமக்கு வாக்களிக்கிறார்கள், நம்மை பதவி கட்டிலிலே அமர வைக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நம்பிக்கை துரோகம் செய்துவிடக்கூடாது. மக்களுக்காக வேண்டி நாம் வந்து உதவி செய்வதற்காக, அவர்களுக்கு தொண்டு செய்வதற்காக நாம் வந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலிலே இது இது போன்ற விஷயங்களிலே அரசியல்வாதிகள் சீதை எப்படி சந்தேகத்துக்கு அப்பால் பட்டவராக, சீசர் எப்படி சீசருடைய மனைவி சந்தேகத்துக்கு அப்பால் பட்டவராக இருக்க வேண்டுமோ அவ்வாறு இருக்க வேண்டும். ஆனால் இது போன்ற தண்டனை தவறு செய்யக்கூடிய எல்லோருக்குமே கொடுக்க வேண்டும். அது எந்த கட்சியாக இருந்தாலும், அது காங்கிரஸாக இருக்கலாம், பாரதிய ஜனதா இருக்கலாம். இன்றைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலே ஊழல் கிரிமினல் வழக்குகளிலே குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர்களிலே ஏறத்தாழ இருபது விழுக்காடு காங்கிரஸ் இருக்கிற இருக்கிறது என்பதில் நான் ஒரு வருத்தம் அடைகிறேன். அதே நேரத்தில் நான் ஊழலை ஒழிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தி ஒரு விழுக்காடு ஊழல்வாதிகளை அல்லது கிரிமினல்களை தனது கட்சியிலே வைத்திருக்கிறது என்ற உண்மையும் இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது எந்த கட்சியாக இருந்தாலும் இனிமேல் மக்களுடைய பிரச்சனையிலே ஊழல் செய்யாமல் இருக்க வேண்டும், அரசு பணத்தையும் அரசு கஜானாவையும் கொள்ளையடிக்காமல் இருக்க வேண்டும். இது போன்ற நல்ல நிலை வந்தால் நல்ல அரசியல்வாதிகள் அரசியலுக்கு வருவார்கள்.
குறைவான குற்றவாளிகளை வைத்திருக்கிறோம் என்ற அளவில் மகிழ்ச்சி அடைகிறோம் சொல்றீங்க. தொடர்ந்து பேசலாங்கய்யா, சொல்லுங்க திரு.
இல்ல வருத்தம் தான், வருத்தம் தான் இருந்தாலும்
ஐயா வணக்கம்ங்க.
நம்ம தொடர்ந்து பேச சொல்லுங்க திரு கோகுல்.
வணக்கம். இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பின் மூலியமா லாலு பிரசாத் யாதவ் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி இன்று சிறப்பு நீதிமன்றம், சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க லாலு பிரசாத் யாதவின் மீது ஜோடிக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கின் மீது நாங்கள் மேல்முறையீடு செய்வோம். மேல்முறையீடு செய்து லாலு பிரசாத் யாதவை நிரபராதி என்று கட்டாயம் மேல்கோர்ட்டில் நிரூபிப்போம் என்று டிவி நேயர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முறையீடு மேல்முறையீடு என்று
மேல்முறையீடு
அவங்களுக்கு ஒரு அது உரிமை
ஒன்று இருக்கும் வரை அதற்கான
மேல்முறை
உண்டு. யாரும் யாரும் அதாவது ஆயிரம் குற்றவாளிகள், அதாவது குற்றவாளிகள் கூட தப்பி விடலாம், நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது.
ஏன்னா
ஐயா மற்றொரு கேள்வி உங்களிடம். அதாவது இந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் வந்து ரஷீத் மசூத்தோட தீர்ப்பின் விவரமாக இருக்கட்டும், அல்லது இன்றைய தினத்தில் லாலு பிரசாத் மீதான இந்த தீர்ப்பு விவரம், இரண்டு நபர்களும் வந்து எம்பி என்ற அடிப்படையில் உடனடியாக அவர்கள் எம்பி பதவியும் வந்து இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற மற்றொரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. இப்போ காங்கிரஸ் அரசு நேற்றைய தினத்தில் வந்து அவசர சட்டம் குறித்து, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை உள்ள நபர்கள் கடந்த ஜூலை மாதம் பிறப்பித்த உத்தரவு, அதனைத் தொடர்ந்து நேற்று வரை அரங்கேறிக் கொண்டது பல அரசு நிகழ்வுகள். இப்போ காங்கிரஸ் அவசர அவசர சட்டத்தை மட்டும் தான் திரும்ப பெற்றுள்ளது என்று கூறப்படுகிறது.
இல்ல மசோதாவையும்
மசோதா திரும்ப திரும்ப பெற்றுவிட்டு ஆகிவிட்டது. அல்லது இப்போ இந்த இந்த விஷயங்கள் வந்து ரஷீத் மசூத் மற்றும் லாலு பிரசாத்துக்கு மட்டுமே பொருந்துமா, அல்லது மீண்டும் இரு அவைகளிலும் இது குறித்தான விவாதங்கள் பேசி மீண்டும் இது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அதாவது நேற்றைய தினம் அரசு கேபினட் அமைச்சரவை கூடி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. என்ன முடிவு என்றால், இந்த அவசர சட்டம் மட்டுமல்ல, இந்த மசோதாவையே வாபஸ் பெற்றுவிடலாம் என்ற ஒரு எண்ணத்திலே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே கேட்பது. இது ஒரு வகையிலே தவறுதான். காரணம் என்னவென்றால், சிலர் அப்பாவிகள், அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி உறுப்பினர்கள் மீது எதையாவது, இன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவரே ஒவ்வொரு ஊர் நீதிமன்றமாக போய் அலைய அலைஞ்சிட்டு இருக்காரு. அதனால அந்த மாதிரி ஒரு நிலையில ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தண்டிக்கப்பட்டால் அவர் முத அவர் முத ஓட்டராக இருக்க முடியாது. ஒரு நாள் ஜெயிலுக்கு போனால் கூட அவர் ஓட்டராக இருக்க முடியாது. ஓட்டராக இல்லாதவர் நிச்சயமாக கேண்டிடேட்டாக வர முடியாது. கேண்டிடேட்டாக வரக்கூடியவர் வந்து வர முடியாதவர் வந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ வர முடியாது. இப்படிப்பட்ட நிலையில தவறாக ஜனநாயகத்துக்கு எதிராக யாராவது பாதிக்கப்பட்டால் அவர்களை இந்த சட்டம் கட்டுப்படுத்தினால் நாளைக்கு உள்ளபடியே நிரபராதிகளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்காமல் போய்விடும் என்பதற்காகத்தான் எல்லா அரசியல் கட்சிகளும் உட்கார்ந்து ஏன் நாம வந்து இதை வந்து ஒரு மாற்று கருத்தாக சஸ்பெண்ட் செய்வது, யாரை சஸ்பெண்ட் செய்வது, யார் மீது குற்றச்சாட்டுப்பட்டால் அவர்கள் அப்பீல் போன பிறகு அப்பீலிலும் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தால் மீண்டும் எம்பியாக இருக்கிறது. இப்போ என்ன இப்போ என்ன காரணம் சொன்னா, இப்போ ஒரு அரசு அதிகாரி முப்பது வருஷம் அவர் வந்து ஆட்சி செய்ய முடியும், அதிகாரத்தில் இருக்க முடியும். அவர் பாதிக்கப்படுறாருன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ கழிச்சு மீண்டும் அவருக்கு வேலை கிடைக்கும், அவருக்கு பழைய சம்பளம் கிடைக்கும், எல்லா வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ அஞ்சு வருஷம் தான் மொத்தம்.
இல்ல அந்த இடத்தில் இது இது இதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்பது எது வரைக்கும் நீங்க சொல்லிடலாம் நேரடியா.
அந்த அதான் அந்த அஞ்சு வருஷம் இருக்கிறதுல பதவியே போனா திருப்பி அவர் எம்பி எம்எல்ஏ ஆக முடியாது, அதுக்குள்ள அடுத்த தேர்தல் வந்துடும். இப்படி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மசோதாவை கொண்டு வந்தாங்க. ஏன் அவசர சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா, இனிமே கூடி அந்த பாராளுமன்றத்தை நடத்த முடிச்சா, இப்ப பாரதிய ஜனதா பாராளுமன்றத்தை நடத்த விடுறது கிடையாது, எதிர்கட்சியில் சில கட்சிகள் நடத்தவே விடுறது இல்லை. அதனாலதான் அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்ப மக்கள் கருத்து வேறு மாதிரியா இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டுடைய கருத்தை ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாத கருத்து வந்ததால திரு ராகுல் காந்தி அவர்கள் மக்களுடைய கருத்தை மதிக்க வேண்டும் என்று ஜனநாயக முறைப்படியில முறைப்படியில ஒரு குரல் கொடுத்தார், ஒரு வாய்ஸ் கொடுத்தார். அந்த குரலுக்கு காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியும் கூட்டணி ஆட்சியும் தவறு என்று தன் கட்சியாக இருந்தாலும் தன்னுடைய ஆட்சியாக இருந்தாலும் தவறு என்பதை தவறு என்று சொல்லி அது திருத்தப்பட வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதனால இந்த இரண்டு நாட்களாக அவரை பற்றி உள்ள இது வந்திருக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையில ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதன் விளைவு மசோதாவும் வாபஸ் ஆகுது.
எங்க
அதே நேரத்தில் திரு லாலு பிரசாத் யாதவ் அவர்களை பொறுத்தவரை அவருடைய கட்சியினருக்கு அப்பீல் செய்யக்கூடிய உரிமை இருக்கிறது. நாளைக்கு அவர் நிரபராதி என்று நிரூபிக்கவும் படலாம். ஏன்னா அவர் தான் இந்த இந்த வழக்கு விசாரணை நடத்துறவர்.
இல்ல இந்த சட்டத்தின் மூலமாக ஒருவேளை ஒரு நிரபராதி நிரபராதியாக வந்து வெளியே வந்தால் கூட எம்பியாக தொடர முடியுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா?
ஆமாம், கட்டாயமாக கட்டாயமாக.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா,
ஏன்னா ஏன்னா சு சுப்ரீம் கோர்ட்டோடைய தீர்ப்புப்படி இரண்டு வருடத்துக்கு மேல் தண்டனை பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய பதவிகள் பறிக்கப்படும்.
தொடர்ந்து பேசாங்க, நம்ம சொல்லுங்க கோகுல்.
ஓட்டர் அவருக்கு வாக்குரிமை அல்ல, கொடுக்க மாட்டாது, ஆறு வருடங்கள் கழித்து தான் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று போல பல தீர்ப்புகளை சுப்ரீம் கோர்ட் வழங்கியுள்ளது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டின் இறுதி தீர்ப்பு வந்த பிறகு சுப்ரீம் கோர்ட்டின் இறுதி தீர்ப்பு வந்த பிறகு மேல் அப்பீல் செய்து இறுதி தீர்ப்பு வந்த பிறகு இந்த தண்டனைகளை கொடுத்தால் பொருந்தும் என்பது போல் நாங்கள் எங்களோட கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
அதற்கான கால அவகாசம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. இப்போ மற்றொரு கேள்வி திரு கோகுல், அதாவது பீகார், அதாவது நம்மளுடைய லாலு பிரசாத்தின் மனைவி ராப்ரி தேவி வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காங்களே, அதாவது சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியை போல் இந்த மாநிலத்திலும் நானும் எனது மகனும் லாலு அவர்கள் விட்டு சென்ற கட்சி பணியை தொடருவோம் என்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
கட்டாயமாக
இதை வந்து அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள, லாலுவின் இடத்தை வந்து அவர்கள் நிரப்புவார்களா?
கட்டாயமாக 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 லல்லுவின் இடத்தை ஆல்ரெடி வந்து அவங்க நிரப்பியிருக்காங்க. ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் சிறை தண்டனை நூற்றி நாற்பத்தி மூன்று நாட்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு போது ராபரி தேவி தான் முதலமைச்சரை முதலமைச்சர் பதவியை எடுத்து செயல்படுத்தி நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போதும் அதே போல ராபரி தேவி அவர்கள் லல்லு பிரசாத்துடைய இடத்தை முழுமையாக நிரப்புவார்கள். அவருடைய மகன்களுடன் கட்டாயமாக கட்சி பணியில் ஈடுபடுவார்கள். அதற்கு ராஷ்டிரிய ஜனதாதள பீகார் தலைமை ஒத்துழைப்பு கொடுக்கும். அகில இந்திய தலைமை ஒத்து அகில இந்திய அகில இந்திய முழுவதும் இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியினரும் ஒத்துழைப்பு கொடுக்கும். தமிழ்நாடு ராஷ்டிரிய கட்சி தமிழ்நாடு ராஷ்டிரிய ஜனதாதளமும் ஒத்துழைப்பு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி கோகுல், எங்களுடைய அரங்கத்துக்கு வந்து பல கருத்துக்களை தொடர்பாக பதிவு செய்து மிக்க நன்றி.
நன்றி.